வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பியூஷ் கோயல் ஒரு தரமான சம்பவம் பண்ணியிருக்காரு. சிறந்த ஒரு அக்ரிமெண்ட் இப்போ நமக்கு கிடைச்சிருக்கு. இது பாஜக இருபத்தி மூணு தொகுதிகளில் போட்டியிட போறாங்க அப்படின்னு ஒரு நியூஸ் பரவுது. பியூஷ் கோயல் தானே இன்சார்ஜ் டிஎன் பிஜேபிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு, அதை சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேட்கலாம். அது கிடையாது. அது எப்படி நல்ல நியூஸா இருக்க முடியும்? பாஜகவுக்கு இருக்கக்கூடிய ஓட் ஷேருக்கு பன்னிரெண்டு விழுக்காடு வச்சிருக்காங்களா? மினிமம் ஐம்பதுல இருந்து அறுபது தொகுதி பாஜக போட்டியிடுறதுதான் சரியான ஒரு அக்ரிமெண்டா இருக்க முடியும். பார்க்கலாம். இன்னும் இதெல்லாம் உறுதிப்படுத்தப்படலைல. உறுதிப்படுத்தப்பட்ட பிறகு நம்ம வந்து அது அது சம்பந்தமா டீட்டெயிலாக பேசலாம். இப்போ என்ன அக்ரிமெண்ட் அப்படின்னா, நியூசிலாந்து கவர்மெண்டோட இந்தியன் கவர்மெண்ட் இடையே ஒரு மிகச்சிறந்த வரலாற்று சிறப்புமிக்க ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்கு. தொழில்துறை மினிஸ்டர் நம்ம நாட்டுக்கு யாரு? பியூஷ் கோயல் தான், வர்த்தக அமைச்சர். நியூசிலாந்தோட என்ன ஒப்பந்தம்னா, தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாயிருக்கு. சமீபத்தில் பிரிட்டிஷோட போட்டாங்கல்ல, அதே மாதிரி நியூசிலாந்தோடையும் இந்தியா டீலை வந்து முடிச்சிருக்காங்க. இதன் எதிரொலியாக நியூசிலாந்துக்கு போகக்கூடிய இந்திய பொருட்களும் இந்தியாவுக்கு வரக்கூடிய நியூசிலாந்து பொருட்களுடைய விலையெல்லாம் குறையும். டெஃபினட்டா இரண்டு நாட்டு மக்களுக்கு இது ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு நியூஸ். இந்த ஒரு அக்ரிமெண்ட்டை சிறப்பாக போட்டு முடிச்சிருக்காரு பியூஷ் கோயல். அப்படியே தமிழக பாஜக சம்பந்தப்பட்ட அக்ரிமெண்ட்டையும் சரியா போட்டுட்டா பரவாயில்ல. ஒரு ஐம்பது தொகுதியை பியூஷ் கோயல் உறுதிப்படுத்திட்டா அது வேற லெவல் நியூஸ். கொடுக்கல அப்படின்னா கூட்டணியை முடிச்சுட்டு வெளியில வர்றது நல்லது. இப்பயும் ஒன்றும் கெட்டு போல. அண்ணாமலை தலைமையில இப்ப வந்து ஒரு அணி அமைந்தா கூட டெஃபினட்டா இருபதுல இருந்து இருபத்தி ஐந்து விழுக்காடு வாக்குகளை என்டிஏனால வாங்க முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதினெட்டு பர்சன்டேஜுக்கு மேல வாக்குகள் வாங்கியிருக்காங்களே, டெஃபினட்டா இருபது பர்சன்டேஜுக்கு மேல வாங்குவாங்க. ஐந்து முனை போட்டி நிலவும். ஐந்து முனை போட்டியில இருபதுல இருந்து இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் அப்படின்னா நிறைய தொகுதிகளை நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்னு பாஜக நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ரெண்டாவது டாபிக் பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை மாநில தலைவராக வந்ததுக்கு அப்புறம் அவர் சோசியல் மீடியால மட்டும்தான் கட்சியை வளர்க்குறாரு, வெறும் சமூக வலைதளத்துல மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்றாரு, பூத் லெவல்ல அவர் கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு மாரிதாஸ் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்களே, அவங்களுக்கெல்லாம் ஃபுல் ஸ்டாப் வைக்கிற மாதிரி எலெக்ஷன் கமிஷன் பாஜகவுக்கு எவ்வளவு பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறத இயர் வைஸ் பார்த்தீங்கன்னா வெளியிட்டுட்டாங்க. பாஜகவுக்கு ஐம்பத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பூத் லெவல் ஏஜென்சி இருக்காங்க. திராவிட கட்சிகளுக்கு இணையாக பூத் லெவல் ஏஜென்ட்ஸை பிஜேபி இன்னைக்கு வச்சிருக்கு. இதுக்கு மிக முக்கிய காரணம் லாஸ்ட் ஃபோர் இயர்ஸ்ல அண்ணாமலையுடைய உழைப்பு அப்படின்னு இப்ப எல்லாரும் அண்ணாமலையை கொண்டாடிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பிஜேபிக்கு எவ்வளவு பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் தெரியுமா இருந்திருக்காங்க? வெறும் இருநூத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல. ரெண்டாயிரத்தி பதினாலுல எட்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது பிஎல்ஏஸ் வந்து பிஜேபிக்கு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒன்பதாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஆறு பூத் லெவல் ஏஜென்ட்ஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சமயங்கள்ல அண்ணாமலை பிஜேபியில ஜாயின் பண்ணிடுறாரு. பிஜேபிக்கு ஒரு புதிய மொமெண்டம் வந்து கிடைக்குது. பரவலாக அண்ணாமலை பத்தி எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறாங்க.
அண்ணாமலை பற்றி அதிகமாக பேச பேச பூத் லெவல் ஏஜென்ட்ஸுடைய எண்ணிக்கையும் தாறுமாறாக உயர ஆரம்பிக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஒன்பதாயிரத்தி நானூறு இருந்த பூத் லெவல் ஏஜென்ட்ஸுடைய எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருபதாயிரத்தி எட்நூத்தி ஏழாக இன்க்ரீஸ் ஆகுது. அதாவது இரட்டிப்பு இன்க்ரீஸ் ஆகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே அண்ணாமலை பிஜேபி மாநில தலைவர் ஆயிடுறாரு. பிறகெல்லாம் பார்த்தீங்கன்னா அது வந்து ஹிஸ்டரி தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருபதாயிரத்தி எட்நூத்தி ஏழாக இருந்த பூத் லெவல் ஏஜென்சி எண்ணிக்கை நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூணாக உயருது. இரட்டிப்பு வளர்ச்சி மூணு வருஷம் ரெண்டு வருஷத்திலேயே. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஐம்பத்தி ஏழாயிரத்தி நானூத்தி எண்பத்தி நாலாக இப்ப இருக்கு. அண்ணாமலை ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொன்னீங்க. பாருங்க எவ்வளவு பெரிய சாதனை படைச்சிருக்காருன்னு. கட்சியை எந்த அளவுக்கு வளர்க்க முடியுமோ ஒரு தலைவரால அந்த அளவுக்கு வளர்த்து காட்டினாரு அண்ணாமலை. இந்த லாஸ்ட் செவன் மந்த்ஸ் எயிட் மந்த்ஸா அவரை நாங்கள் பயங்கரமா மிஸ் பண்றோம். இந்நேரம் அவர் மாநில தலைவராக இருந்திருந்தா இந்த ஐம்பத்தி ஏழாயிரம் அப்படிங்கிற எண்ணிக்கை டெஃபினட்டா அறுபத்தி ஐயாயிரத்துக்கு மேல போயிருக்கும். திராவிட கட்சிகளே ஓவர்டேக் பண்ணியிருப்போம். அதில் எயிட் மந்த்ஸா டிஎன்பிஜேபி ஒவ்வொரு கேடர்ஸும் அண்ணாமலையை மிஸ் பண்றோம் நாங்க, அவரை மாநில தலைவராக போடுங்க அப்படின்னு பரவலாக இந்த டேட்டாவை பார்த்ததுக்கு அப்புறம் நிறைய பேர் குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க சோசியல் மீடியால. இது ரெண்டு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இந்த நகை கடன் இருக்கு பார்த்தீங்களா, நகைக்கடன் தொடர்பாக இப்போ ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஒவ்வொரு பேங்க்ஸ் மற்றும் நிதி நிறுவனங்களுக்கு ஒரு சர்க்குலரை அனுப்பியிருக்காங்க. நார்மலா நகையுடைய மதிப்புல எழுபதுல இருந்து எழுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் கடன் வழங்கப்படுது, நார்மல் ப்ரொசீஜர். இதை அறுபதுல இருந்து அறுபத்தி ஐந்து விழுக்காடாக குறைக்க ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இப்போ சர்க்குலர் அனுப்பியிருக்காங்க. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன சொல்றாங்கன்னா, கண்மூடித்தனமாக நகையுடைய ரேட்டு வந்து போய்க்கு இருக்குல்ல, அது ஒரு கட்டத்தில் குறையும் பட்சத்தில் குறைஞ்சிச்சுன்னா இப்போ இருக்கக்கூடிய பர்சன்டேஜ் அடிப்படையில் நீங்கள் நகை கடன் கொடுத்தீங்கன்னா தங்கத்துடைய மதிப்பை விட அதை கட்டுறாங்க பார்த்தீங்களா, அதனுடைய மதிப்பு வந்து அதிகரிச்சிரும். தங்கத்துடைய ரேட்டை விட அந்த வாங்கின நகை கடனுக்கு நம்ம திருப்பி கட்டும்போது அது ரேட்டு அதிகரிச்சிச்சுன்னா என்ன நிலைமை? நகையை வந்து திருப்புறத்துக்கு யாரும் வரமாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க, அதான் நகையுடைய ரேட்டே கம்மியாக இருக்குல்ல, இதுக்கு பதிலாக நம்ம நகையை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுப்பாங்க. ஸோ அந்த ஒரு காம்ப்ளிகேஷனை வந்து குறைக்கிறதுக்காக செவன்ட்டி டு செவன்ட்டி டூ பர்சன்டேஜ்லேருந்து சிக்ஸ்டி டு சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு நகை கடன் வழங்க இப்போ ஆர்பிஐ பரிந்துரை பண்ணியிருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.